தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு ராணுவம் வர வேண்டும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு ராணுவம் வர வேண்டும். வருகிற பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. கடந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டது. EVKS Elangovan போட்டியிட்டார். அப்பொழுது திமுக அளவுக்கு அதிகமான வன்முறைகளை நிகழ்த்தியது. வீட்டுக்கு வீடு பணம் கொடுத்தது, கொலுசு கொடுத்தது, சில்வர் பாத்திரங்கள், சில்வர் குடங்கள் வழங்கப்பட்டன, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி வழங்கப்பட்டன, கோழிக்கறி பார்சல் வழங்கப்பட்டது. மேலும் பிரச்சாரத்தின் பொழுது எதிர்க்கட்சிகளை திமுக தாக்கியது. அதாவது நாம் தமிழர் கட்சி தொழிற்சங்க தலைவர் அன்பு தென்னரசு தாக்கப்பட்டு மண்டை உடைக்கப்பட்டார். செல்லும் இடங்களிலெல்லாம் நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு அச்சுறுத்தல் இருந்தது. ஆனால் இந்த முறை தேர்தலில் திமுகவே களமிறங்கியுள்ளது. ஆகவே திமுகவின் வேகம் இன்னும் அதிகமாக இருக்கும். எதிர்க்கட்சிகளை பிரச்சாரம் செய்யாத முடியாதவாறு ஜனநாயக குரல் வலையை நெரிக்கும். பிரச்சாரம் செய்யும் இடங்களிலெல்லாம் எதிர்க்கட்சிகளை திமுகவினர் காவல்துறையின் உதவியுடன் தாக்குவார்கள். காவல்துறை கைகட்டி கொண்டு வேடிக்கை பார்க்கும். தமிழக காவல்துறை ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கும். தமிழக காவல்துறை பாதுகாப்பு வழங்காது. அது திமுகவுக்கு தான் பாதுகாப்பாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களுக்கோ, நாம் தமிழர் கட்சி பிரச்சாரத்துக்கோ, பேரணிக்கோ பாதுகாப்பாக தமிழக காவல்துறை இருக்காது. தமிழக காவல்துறை திமுக அரசின் ஏவல் துறையாக உள்ளது. ஆகவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒரு பாதுகாப்பில்லாத ஒரு சூழ்நிலை உள்ளது. ஆகவே தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணிக்கை முடியும் வரை ஈரோடு கிழக்கு தொகுதியில் இராணுவம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இராணுவம் வர வேண்டும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு இராணுவம் வந்தால்தான் தேர்தல் நடுநிலையாக நடக்கும், சுதந்திரமாக நடக்கும். ஆகவே ஆளுகின்ற மத்திய அரசு, பாஜக அரசு தமிழகத்தில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு இராணுவத்தை அனுப்ப வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை. அது திமுக அரசின் ஏவல் துறையாக உள்ளது. திமுக அரசு கண்காட்டுகிறதோ, எதை கண்காட்டுகிறதோ அதை செய்து முடிப்பார்கள். ஆகவே நாம் தமிழர் கட்சிக்கோ எதிர்க்கட்சிகளுக்கோ பாதுகாப்பு இல்லை. ஆகவே பிரச்சாரம் சுதந்திரமாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால், தேர்தல் சுதந்திரமாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால், இந்திய இராணுவம் மதுரை ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு பாதுகாப்புக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மத்திய பாஜக அரசு இதற்கு உதவி செய்ய வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சகம் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும்.